பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் பதினெட்டு. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுவது நமக்கு எவ்வகையில் பிரயோஜனமுள்ளதென்று தியானிப்போம். முன் சொன்ன தியானங்களை தியானித்ததினால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் அதிக பக்தி உங்களுக்கு உண்டாயிருக்குமென்று நம்புகிறோம். இந்த பக்தி அதிகம் அதிகமாய் வளரும்படியாக உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பிரயாசப்படுவதால் நமக்கு அநேக பிரயோஜனங்கள் உண்டாகும் என்பதை பற்றி இப்போது தியானிப்போமாக. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் இரக்கமடைவார்கள் என்று நமது ஆண்டவராகிய சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி திருவுளம்பற்றினார். ஆகையினாலே உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரிலே இரக்கமாயிருந்து அவர்களுக்கு ஆறுதலையும் இளைப்பாற்றியையும் தங்களால் கூடின மட்டும் வருவிக்க விரும்புகிறவர்கள் தேவ இரக்கத்தையும் தேவ தயவையும் தேவ தயவினால் வருகிற நன்மைகளையும் ஆண்டவரிடத்திலே பெறுவார்கள் என்கிறதற்கு சந்தேகமுண்டோ? யாதொருவன் பேரிலே ஓர் ராஜாவின் இரக்கமும் தயவும் இருக்குமேயாகில் அந்த மனுஷனுக்கு யாதோர் குறைவு நேரிடுமோ? குறைவு நேரிடாதென்றால் ராஜாதி ராஜாவாகிய சர்வேசுரனுடைய இரக்கமும் தயவும் நமக்கு இருந்தால் நமக்கு எந்த பொல்லாப்பு வரக்கூடும்? தரித்திரப்பட்டவர் பேரிலும் எளியவர் பேரிலும் இரக்கமாயிருக்கிறவன் பாக்கியவான். ஏனெனில் ஆபத்துள்ள வேளையில் ஆண்டவர்தாமே அவனை மீட்பார். ஆண்டவர் அவனை காப்பாற்றி ஸ்திரப்படுத்தி அவனுக்கு இவ்வுலக பாக்கியத்தை தந்து சத்துருக்கள் கையிலே அவன் அகப்படாதபடிக்கு செய்வார். அவன் வியாதியாய் கிடக்கும்போது அவனுக்கு ஆண்டவர் உதவியாயிருப்பார் என்று நாற்பதாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டுள்ளது. இவ்வுலகிலுள்ள தரித்திரவான்களுக்கு உதவி சகாயம் செய்கிறவர்களை தேவவாக்கியம் அவ்வளவு வாழ்த்தி அம்மாத்திரம் நன்மை வருமென்று நிச்சயித்து சொல்லுகிறபோது, உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறவர்களுக்கு இன்னும் அதிக நன்மை வருமென்றும் அவர்கள் அதிக பாக்கியவான்களென்றும் நிச்சயமாய் கூற வேண்டும். முன் சொன்ன தியானங்களில் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுதல் சர்வேஸ்வரனுக்கும் இயேசு கிறிஸ்துநாதருக்கும் தேவ மாதாவுக்கும் மற்ற மோட்சவாசிகளுக்கும் எம்மாத்திரம் உகந்த புண்ணியம் என்று தெளிவாய் காண்பிக்கப்பட்டது. இவ்வுலக ராஜாக்களுக்கு உகந்த காரியங்களை செய்பவர்கள் அநேக முறை அவர்களால் ஒன்றையும் பெறாமல் போவார்கள் என்பது மெய்தான். ஆனால் சர்வேஸ்வரனிடத்திலேயும் மோட்சவாசிகளிடத்திலேயும் அப்படியல்லவே. அவர்களை குறித்து ஒரு சொற்ப புண்ணியத்தையாவது கொஞ்சம் தர்மத்தையாவது கொஞ்சம் தவத்தையாவது செய்து கொண்டு வருவோமேயானால் நமக்கு அநேக வெகுமதிகளை அவர்கள் கொடுப்பார்கள் என்கிறது தப்பாது. அதனால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்களுக்கு சர்வேஸ்வரன் விசேஷ கிருபை காட்டி அவர்களுக்கு விசேஷ உபகாரங்களை தருவார் என்பது குன்றாத சத்தியமாம்.
அவர் அவர்களை அநேக பொல்லாப்புகளிலிருந்து ரட்சித்து அவர்கள் பசாசின் சோதனைகளிலே அகப்படாதபடிக்கு அவர்களை காப்பாற்றி உலக காரியங்களிலே முதலாகி அவர்களை ஆசிர்வதிப்பார். உத்தரிக்கிற ஆத்துமாக்களோவென்றால் தங்களுக்கு உதவி சகாயம் பண்ணினவர்களை நன்றி அறிந்த மனதோடே நினைத்து அவர்களுக்காக சர்வேஸ்வரனிடத்தில் மகா ஆசையோடும் இடைவிடாத முயற்சியோடும் வேண்டிக் கொள்ளுவார்களென்று வேத சாஸ்திரிகள் எல்லோரும் சொல்லியுள்ளார்கள். அது எப்படியென்றால், அந்த ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்குமளவும் தங்களுக்கு தாங்களே யாதொன்றையும் பெறக்கூடாதிருந்தாலும் தங்களுக்கு உபகாரம் செய்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடுமல்லவா? மற்றும் அவர்கள் தேவனுக்கு பிரியாத பந்தனப்பட்டவர்களாயிருப்பதினாலே அவர்களின் வேண்டுதல் அனுகூலமாகி அவர்கள் கேட்கிறதெல்லாம் கொடுக்கப்படுமென்பது உறுதியான நம்பிக்கையாகும். போலோனியாவென்ற அர்ச்சசிஷ்ட கத்தரீனம்மாள் சொன்னதை உண்டாகில், நான் எதையாகிலும் நித்திய பிதாவினிடத்தில் பெற்றுக்கொள்ள விரும்பும்போது அதை எனக்காக கேட்கும்படிக்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மன்றாடுவேன். அப்படியே நான் விரும்புகிறதை எல்லாம் தப்பாமல் அடைகிறேன் என்றாள். ஒரு பக்தியுள்ள சுவாமியானவர் நான் யாதோர் விசேஷ சகாயத்தை அடைய வேண்டியதாயிருக்கும்போது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து பூசை பண்ணுவேன். அப்படியே நான் விரும்புகிறது எல்லாம் அனுகூலமாகிறது என்றார். இந்த சிந்த ராஜ்யத்திலே முதலாகி அநேக பக்தியுள்ள கிறிஸ்துவர்கள் தாங்கள் செய்யப்போகிற யாதோர் பயணம் பொல்லாப்பின்றி நன்மையாய் செய்யும்படிக்காகவும் தங்களுடைய வெள்ளாண்மை குறைவின்றி விளையும்படிக்காகவும் ஒரு பிராது ஒரு வியாச்சியம் தங்களுக்கு அனுகூலமாய் முடியும்படிக்காகவும் ஒரு வியாபாரம் சித்திக்கும்படிக்காகவும் ஒரு வியாதி ஒரு பொல்லாப்பு நீங்கி போகும்படிக்காகவும் ஒரு கல்யாணம் நன்மையாய் முடியும்படிக்காகவும் வேறெதாகிலும் அனுகூலமாகும்படிக்காகவும் விரும்புகிறபோது உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒன்றிரண்டு பூசை செய்வித்து தர்மங்களை கொடுத்து கோவிலிலே காணிக்கை செலுத்திக் கொண்டு வருகிறார்கள் என்று அறிவோம். அவர்கள்தானே தாங்கள் நினைத்த அனுகூலமாகும்படிக்கு அப்படி செய்வது நிச்சயமான வழி என்று உறுதியாக சொல்லுகிறார்கள். நிழல் போன்ற இவ்வுலகத்திற்கும் அழிந்து போகும் சரீரத்திற்கும் அடுத்த காரியங்களில் அப்படியானால் பரலோகத்திற்கும் ஆத்துமாவுக்கும் சம்பந்தப்பட்ட ஞான காரியங்களில் அதிக அனுகூலங்கள் உண்டாகும் என்பது தப்பாது. எளிமையாயிருக்கிறவனுக்கு தயவாயிருந்து அவனுக்கு சகாயம் பண்ணுகிறவன் சர்வேசுரனுக்குதானே கடனாக கொடுக்கிறான். அவரும் திரும்பி உத்தரிப்பார் என்று வேத புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறதாமே. இது இப்படி இருக்க, கிறிஸ்தவர்களே, நீங்கள் யாதோர் நல்ல வியாபாரம் பண்ண வேண்டுமானால் நீங்கள் அனுசரிக்கிற புண்ணியங்கள் எல்லாம், செய்கிற தர்மங்களெல்லாம், நடத்தி வைக்கிற தேவ காரியமெல்லாம், படுகிற துன்ப வருத்தமெல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து சர்வேசுரனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். இவைகளில் அப்படி ஒப்புக் கொடுத்தாலும் அந்த புண்ணியத்திற்கும் தர்மத்திற்கும் நற்கிரியைகளுக்கும் உண்டாயிருக்கிற பேறு பலனை அல்லாமல் பிற சிநேகமும் தேவ சிநேகமும் உத்தமமேறையாயிருக்கும் அல்லவா? அதனால் இவையெல்லாம் சர்வேசுரனுக்கு அதிக பிரியப்படும், உங்களுக்கு அதிகமாய் பலிக்கும் என்று வேத சாஸ்திரிகள் நிச்சயமாய் சொல்லுகிறார்கள். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வைக்கிற பக்தியானது எல்லாவற்றிலும் உதவும் என்று அறிந்து நீங்கள் மென்மேலும் அந்த ஆத்துமாக்களின் பேரில் அதிக பக்தி வைக்க வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம்: சேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும். ஜெபிப்போமாக. பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாயிருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் இத்தனை பாடுகள் பட்டாரே, அவருடைய பாடுகளையும் துன்பத்தையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலிருந்து வடிந்தோடின திரு இரத்தத்தையும் பார்த்து உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் அவதியை குறைத்து அவர்களை உம்முடைய சமூகத்துக்கு அழைக்க கிருபை பண்ணியருள வேணுமென்று உம்மை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: நீங்கள் இன்று செய்யும் கிரியைகளை எல்லாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து சுத்த கருத்தோடே செய்து சர்வேஸ்வரனுக்கு ஒப்புக் கொடுக்கிறது. இன்றைய தியானத்திற்கான புதுமை.
பழைய வேதத்தின் காலங்களிலே தம்முடைய பிரஜைகளுக்கு உதவி செய்யவும் அவர்களுடைய சத்துருக்களை சிதைக்கவும் சர்வேசுரன் சம்மனசுகளை அனுப்பினாரென்று வேத புத்தகங்களிலே எழுதியிருக்கிறது. அப்படியே இந்த காலங்களிலேயும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்களுக்கு சகாயம் பண்ணவும் இவர்களுடைய எதிரிகளிடத்திலிருந்து இவர்களை மீட்கவும் சர்வேசுரன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை சில சமயங்களிலே அனுப்பினாரென்று நன்கு தெரியும். அதற்கு அத்தாட்சியாக நடந்த ஒரு சங்கதியை கேளுங்கள். சர்டீனியா வென்ற தீவுக்கு இராஜாவாயிருந்த ஹுசேபியூஸ் என்கிறவர் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு பக்தியாயிருந்து அந்த ஆத்துமாக்களை குறித்து வெகு தர்மங்களை பண்ணுவார். அந்த ஆத்துமாக்களுக்கு சகாயமாக தினம்தோறும் திவ்ய பூசையை ஒப்புக் கொடுக்க அநேக குருக்களை ஏற்படுத்தி நியமித்திருந்தார். அவர்களுக்கு வேண்டியவைகளை விசாரிக்கவும் மற்ற தர்மங்களை நடப்பிக்கவும் ஒரு பட்டணத்திலே வரும் பகுதி பணமெல்லாவற்றையும் அதுக்காக குறித்து விட்டிருந்தார். அதைக் கொண்டு அந்த பட்டணம் சர்வேஸ்வரனுடைய பட்டணம் என்று சொல்லப்படும். சிசிலியா வென்ற தீவுக்கு இராஜாவான அஸ்தோர்சியுஸ் என்கிறவன் பசாசினுடைய காய்மாகாரத்தால் ஏவப்பட்டு அநேகம் படைகளோடு ஹுசேபியூஸ் என்கிறவரோடே இழை செய்ய வந்தான். அஸ்தோர்சியூஸ் என்கிறவன் மேற்சொன்ன பட்டணத்தை முற்றுகை செய்து அதை பிடித்தானாம். ஹுசேபியூஸ் என்கிறவர் சேதி அறிந்து தன் சேனைகளை சேர்த்து அவனுக்கு எதிரே போனார். ஆனாலும் சத்துருக்களுடைய படை பெரும் படைகளாய் இருந்ததுனாலும் தம்முடைய சேவகர் கொஞ்சம் பேராய் இருந்ததுனாலும் ஜெயம் வருமோ வராதோவென்று அங்கலாய்த்து பயந்து சர்வேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார். இதோ சண்டை செய்ய போகிற சமயத்தில் வெள்ளை வஸ்திரத்தை அணிந்து வெண்மையான ஆயுதங்களை பிடித்து வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறியிருந்த இராணுவத்தாரும் காலாட்படை சேவகரும் தமக்கு ஒத்தாசையாக வருகிறதைக் கண்டார்.
இராஜா இவர்களை நோக்கி, நீங்கள் யார் என்று கேட்க, நாங்கள் பரலோக இராஜாவினுடைய சேனைகள்தான். நீர் பயப்பட வேண்டாம், உம்முடைய சத்ருக்களோடே சண்டை செய்யவும் உம்மை காக்கவும் வந்தோம் என்றார்கள். இந்த அதிசயமான சேனைகளைக் கண்டு அஸ்தோர்சியுஸ் என்கிறவன் மிகவும் பயந்து சமாதானத்தின் பொருத்தல் கேட்டு தான் செய்த பொல்லாப்புகளுக்கு உத்தரவாதம் பண்ணி தான் பிடித்த மேற்சொன்ன பட்டணத்தை திரும்பக் கொடுத்து விலகி போனான். ஹுசேபியுஸ் இராஜாவோவென்றால் சர்வேசுரனுக்கு நன்றி அறிந்த மனதோடே தோத்திரம் பண்ணி தமக்கு உதவியாக வந்த சேவகர்க்கு உபசாரம் பண்ணி, நீங்கள் வந்ததெப்படி என்று சொல்லுங்கள் என்றார். இதற்கு அந்த படைகளின் தலைவன் மறுமொழியாக, இராஜாவே, உம்முடைய பிரயாசையால் மீட்டிரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் நாங்கள்தான் என்று அறிந்து கொள்ளும். ஆண்டவர் உம்மை இந்த ஆபத்துள்ள வேளையிலே ஆதரிக்கத்தக்கதாக இங்கே எங்களை அனுப்பினார். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் எப்போதும் அப்படியே பக்தியாய் இருக்க வேண்டும் என்றும், நீர் மீட்டிரட்சிக்கும் ஆத்துமாக்கள் எல்லோரும் மோட்சத்தில் உமக்கு சிநேகிதரும் ஆதரவு உள்ளவர்களுமாய் இருப்பார்கள் என்றும் சொல்லி அந்த தலைவனும் திரளான சேவகரும் மறைந்து போனார்கள். அதைக் கண்ட இராஜாவானவர் முழந்தாழிட்டு தன்னை காப்பாற்றின சர்வேஸ்வரனை வாழ்த்தி மேன்மேலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரில் அதிக பக்தி உள்ளவராயிருந்தார். கிறிஸ்தவர்களே, போர்க்களம் அல்லவோ, உலகம், பசாசு, சரீரம் என்று இம்மூன்று சத்துருக்களால் உங்களுக்கு மோசம் வராதபடிக்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்களிடமிருந்து உங்களுக்கு சகாயம் வரக்கூடும் என்று இப்போது சொன்ன புதுமையினாலே அறிந்து அந்த ஆத்துமாக்களின் பேரில் அதிக பக்தி வைக்க வேணும் என்று அறிய கடவீர்களாக. மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திரு காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.